பீஃப் ஐம்பது ரூபா, தலைகறி ஐம்பது ரூபா, எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்ச் தான். எதுவுமே ரொம்ப அதிகம் கிடையாது.
மஸ்ட் ட்ரை இந்த இடம்.
தலை பொல்லா இருக்கிறவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, நம்மளை வச்சு பேஸ்மெண்ட் போட்டு வேற ஒரு ஆளை வச்சு வீடு கட்டிடுறாங்க. அந்த மாதிரி தான் இது. ஸோ ஒன்றும் நம்புற மாதிரி இல்லை யாருமே. இந்த மீனுக்கு எது தலை?
ஏன் மீனுக்கு தலை இருக்காதா?
இல்லைப்பா. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ ராயபுரத்தில் வி மலையம்மாள் அக்கா கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ராயபுரம்ல நிசாம் பிரியாணி இருக்குது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் லொக்கேட்டாக இருக்குது. இவங்ககிட்ட நம்ம எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் மீல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் வந்து மீன் இருக்குது, எறா இருக்குது, பீஃப் இருக்குது, அண்ட் முட்டை இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டி ஆஃப் ஐட்டம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணலாம் தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நாங்கள் வந்து இப்போ ஒரு மீன் குழம்பு போட்டு ஒரு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கிற எல்லா சைடிஷும் வாங்கிட்டோம். மீன் வாங்கியாச்சு, இது பீஃபு, இது வந்து முட்டை தொக்கு, எறா, மட்டன் தொக்கு. ஸோ மட்டன் தலைக்கறி, ஆமாம் மட்டன் தலைக்கறி வாங்கினதுங்க.
மட்டன் தொக்கு இல்லைப்பா, அது தலைக்கறி. அது
பாருங்கள் ஜூஸ் பாருங்கள், அப்படியே வா இது வெளியுது. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு இருப்போம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து மீன் சாப்பாடு மீன் குழம்பு போட்டு தான் சாப்பிடலாம்னு ஒரு பிளானு. அதனால் அதோட எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து ரொம்ப நேரம் ஆச்சு ஆக்சுவலி. நம்ம சாப்பிடலாமா?
ம்
ஸோ சாப்பிடுங்க. ஸோ மீன் குழம்பு ஸ்மெல்லு வந்து செம்மையாக இருந்தது. அண்ட் ஸோ மீன் குழம்பு அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்துங்க. அண்ட் வந்து நிறைய மீன் குழம்புல வந்து இந்த இதுதான் மீன் பிரதர், இது
தெரிலப்பா அது பேர்.
இல்லை இல்லை ஐயோ இப்போ தான் சொல்ல வந்தேன், கிழங்கா மீன். ஸோ கிழங்கா, ஆமாம் கிழங்கா மீன் தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க இதில்.
ஆ கிழங்க பெருசு பெருசு. ம்
ஸோ கிழங்கா மீன் ஒன்று வச்சு ஒரு பைட் போகலாம். சாப்பிடுங்க நீங்களும். ஆ இது நல்லா இருக்கு, காரம் கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. அந்த கிழங்கா மீனோட ஸ்மெல்லு அந்த குழம்புல வேற மாதிரி தெரியுது. என்னதான் ரோட்டு கடையில் தான் நல்லா இருக்குல்ல, தனியாக சாப்பிட்டலாம்.
இந்த புளி இது மீன் சூப்பராக இருக்குது.
ஆ ஆ அது மீன் சாப்பிட்டு பாருங்களேன், வேற மாதிரி இருக்கு.
இது கிழங்குனா மீன்ப்பா, உடலுக்கு ரொம்ப நல்லது இந்த மீன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா இது. அப்படியே ஆக்சுவலி எனக்கு பிடிக்காது அது, நான் சாப்பிட்றேன். பட் வறுத்த மீன் அது ஒரு மாதிரி இருக்கும் கிழங்கா மீன்.
எவ்வளோ நல்லது தெரியுமா உடலுக்கு.
ம் மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, செம்மையாக இருக்குது. அது வந்து இப்போ
மத்தி இந்த மீனெல்லாம் ரொம்ப நல்லது.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லேடிஸ் தான் அந்த வீட்டில் செய்கிற மாதிரி தான் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகுது.
லேடிஸ்னா எல்லாமே ஃபேமிலி எல்லாமே.
ஆமாம் ஃபேமிலியாக அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன், எப்படி எப்படிலாம் செய்கிறாங்கன்ட்டு. நல்லா பக்குவமாக வந்து அங்கேயே தான் செய்கிறாங்க, செஞ்சுலாம் எடுத்துகிட்டு வரல, அங்கேயே செய்கிறாங்க. ஸோ அப்படியே ஒவ்வொருத்தவங்க கைப்பக்குவம் போல இருக்கு இல்லை. சொத்து வந்து
கீரை பார்க்கணுமா?
ஆ கீரை கீரை சாப்பிடுவோம். இந்த வெஜிடேரியனில் வந்து நான் வெஜிடேரியனில் இந்த வெஜிடேரியன் வச்சிடுறாங்க. அது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு,
கீரை நல்லா இருக்கா? நம்மளும் ஒரு வாய் சாப்பிடுவோமே.
நல்லா இருக்கு.
வா, கசக்குதுப்பா.
இதெல்லாம் நல்லதுப்பா உடலுக்கு, கசக்குது பொருள்லாம் நல்லது.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க. ஸோ எறா தொக்கு இது சாப்பிட்றோம் போட்டு அப்படியே சாப்பாடில் பிசைஞ்சு ஒரு வாய். ஆஹா, எறா பாருங்க, இந்த டைமில் நல்ல ஒரு சைஸஸ் ஃபுல்லாக சூப்பரான எறாவை கொடுத்துருக்குறாங்க. ஸோ மசாலாவும் பார்க்க ஸ்ட்ரக்சர் செம்மையாக இருக்குது. ஒரு வாய் அடிப்போம். அடா அடாடா, எறா தொக்கு, எறா தொக்கு ட்ரை பண்ணி பாருங்க, வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி இருக்குது.
சின்ன இறா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் நேற்று சாப்பிட்டீங்களா பெரிய எறா பிரியாணி கல்ல?
அது பெரிய அது வேற, இது இதுக்கெல்லாம் சூப்பர் சின்னது தான்.
ஆமாங்க, அடடா சூப்பராக இருக்குங்க.
ம்
ம் வேற மாதிரி இல்லை. அதாவது அந்த முட்டை மசாலா தான் நான் ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் வந்து அவங்க மசாலாவோட கொடுக்க கொடுக்க சொன்னேன். அந்த மசாலாவோட கலர் பார்த்தீங்களா? என்ன கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நானும் போடுறேன். வேற மாதிரி மசாலாங்க இது. பார்க்கும்போதே செம்மையாக இருந்தது எனக்கு. ம் அப்படியே ஸ்வீட்னஸ் தெரியுது பாருங்க. அந்த இறால வந்து அப்படியே காரசாரமாக இருந்தது, அப்படியே அந்த முட்டை மசாலா அப்படியே ஸ்வீட்டாக தெரியுது. அப்படியே மாறிச்சு மசாலா, டிஃப்ரெண்டான மசாலா, ஒரே மசாலா போடாமல் செம்மையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
அருமையாக இருக்கு.
மீன் எனக்கு தெரிஞ்ச இந்த மீனோட மசாலாவும் செம்மையாக இருக்கும் போல.
இறால் சூப்பராக இருக்கு.
இது மீனை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ம் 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 நல்லா இருக்குப்பா, ரொம்ப முழு முள்ளாக இருக்குது.
எப்படி இருக்கு? ஆனால் முள் இருக்கும், பார்த்து சாப்பிடணும்.
ஆமாம்,
ம் பார்த்து சாப்பிடணும்.
ஆவரேஜாக காரம்லாம் இல்லை, ஆவரேஜாக இருக்குது. ஐ மீன் மசாலா ஆவரேஜாக இருக்குது சொல்கிறேன். மீன் வந்து நல்லா குக்காக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது மீன் ஆக்சுவலி. ம் ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்குதுப்பா,
முள் அதிகமாக இருக்கும். ஆனால் மீன் நல்லா எந்த மீனில் முள் அதிகமாக இருக்கோ, இல்லை எந்த மீனில் முள் அதிகமாக இருக்கோ அந்த மீன் சுவையாக இருக்கும்,
முள்ளு முள்ளாக இருக்குது. ஆ சுவையாக இருக்குமா? சுவையாக இருக்கும், அது சுவையாக இருக்கும்ல, சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும். நாக்குல இருந்து தண்ணீர் ஊற்றுதுல்ல, அதனால.
பண்ணுங்க பண்ணுங்க, அங்கே ஆடாமல் ஓடாமல் நின்று சாப்பிடுங்க, சரியா? ஆஹா, திரும்ப மீன் குழம்பு
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்படியே இங்கேருந்து அப்படி ஜம்பாய் அங்கே ஜம்பாய் அங்கே ஜம்பாய் வந்து இருக்கும்.
இல்லை மீனுனா மீன் தான்.
ஆமாம், பீஃப் அச்சு பீஃப்
எனக்கு வேறு எதுவும் வேணாம்பா.
ஆ
இந்த மீன் குழம்பு, இந்த இறால், இது ஃபிஷ் ஃப்ரை போதும்.
ம் அவ்வளோதான், எல்லாம் பேலன்ஸ் இருக்குது, ஒன்றுமே இல்லையே, முட்டை மட்டும் தான் இருக்கு.
இல்லை சொல்கிறேன், நான் சொல்கிறேன், இதே போதும்.
அதான் வேணாம் சொல்லி.
அவ்வளோ அருமையாக இருக்குது.
பீஃப் மட்டும் தான் கொஞ்சம் மொட்டை பீஃப் போல் இருக்குது, அந்த பெப்பர் மசாலா மாதிரி இருக்குது. பீஃப் வரைக்கும் கொஞ்சம் மொட்டாக இருக்குது, சாஃப்டாக இல்லை, பட் ஓகே. கிரேவி நல்லா இருக்குது. இவங்க கிரேவியில் அந்த மசாலா ஃப்ளேவர் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுக்குறாங்க. எனக்கு என்ன தெரியல, அந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. அந்த மீன் குழம்பு எறா குழம்பு வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மொரட்டாக இருக்குது, ரஃபா.
பா பீஃபும் நல்லா தான்ப்பா இருக்குது. நீ நான் ஆட்டுக்கறி நினைக்கிற பீஃப்னா பீஃப் அந்த மாதிரி தான் இருக்கும். பீஃப் நினச்சி சாப்பிட்ணும்.
ரொம்ப நானும் பீஃபே சாப்பிடாத மாதிரிலாம் பேசாதீங்க, சரியா?
இல்லை நீ பீஃப் சாப்பிட்டு அந்த மாதிரி தான் சொல்கிற நீ.
தலைக்கறி
ஆட்டு தலைக்கறி.
தலைக்கறி, ஆட்டு தலைக்கறி ஒரே எலும்பதாக இருக்குது. என் லைஃப்லேயே நான் அதை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். அதுவும் வந்து வேறு யாருக்காகவும் இல்லை, நம்ம வியூவர்ஸ்க்காக தான். நான் தலைக்கறி சாப்பிட்றதே இல்லை, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவும். பட்டு உங்களுக்காக சாப்பிட்றேன். இது நீங்கள் சாப்பிடுங்க.
இது நாக்குப்பா, சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும்.
என்ன ஆ அதெல்லாம் நீங்கள் வேணாம் வேணாம் வேணாம். நான் வந்து கிரேவி மட்டும் சாப்பிட்றேன் வியூவர்ஸ்க்காக. கிரேவி கிரேவியை போட்டு ஒரு ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு, அதுவும் ஒரு வாய் தான். கொஞ்சம் ஸ்பேர் பார்ட்ஸ்னாலே கொஞ்சம் நமக்கு இறங்க மாட்டேங்குது.
நாக்குப்பா, அது ஆட்டு நாக்கு.
ஓ, குழம்பு சூப்பராக இருக்குது. பட் அதெல்லாம் எத்தனை அப்படியே போயிடுங்க, நீங்களே சாப்பிடுங்க. நாக்கு, மூக்கு, வாயெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க.
ம்
அவ்வளோதான், எல்லாமே சாப்பிட்டாச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. முட்டை தொக்கு வேற மாதிரி இனிப்பாக இருக்குது. அந்த நம்ம வந்து மீன் குழம்பு சாப்பிட்டு காரமான உடனே அப்படியே முட்டை தொக்கு வச்சு அப்படியே ஒரு அப்படியே வச்சிங்கன்னு வச்சுக்கலேன், அப்படியே எல்லாம் அப்படியே ஆஃப் ஆகிடுது. ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மீனுக்கு எது தலை?
ஏன் மீனுக்கு தலை இருக்காதா?
இல்லைப்பா, ஐ மீன் அந்த பெரிய மீன் தான் இந்த மாதிரி பட்டையாக வரும்.
வரும் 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 வரும்.
இதுக்கும் வருதா? மீன் எல்லா மீனுக்கும் தலை இருக்கும். பட் இதில் வந்து எலும்புலாம் வரும். இந்த மீன் எலும்புலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வருது. மிக்ஸ் பண்ணி போட்டுருக்கலாம்ல,
ஆனால் மீன் சரியான
செம்மையாக இருக்கலாம். ஆனால் முள்ளு முள்ளாக இருக்குது. அது மட்டும் தான்.
இந்த இறால் தொக்கு சூப்பராக இருக்குப்பா.
ம் அதான் சொல்கிறேனே, எல்லாமே சூப்பராக இருக்குது. ரோட்டு கடை ரோட்டு கடை தான்ப்பா. என்ன தான் நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டாலும் இவங்கெல்லாம் வந்து அந்த கைப்பக்குவமாக செஞ்சு நம்மளை ஆஃப் பண்ணிடுறாங்க இல்லை?
காலைலேருந்து செஞ்சுருக்காங்க, பத்து மணிலேருந்து செஞ்சுருக்காங்க.
ஆமாம், இவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணார் இந்த கடை. ஆக்சுவலி போகலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ம் அம்மா இப்போ போய் திரும்ப கூட வாங்கிக்கலாமா?
வாங்கிடலாம், அன் அன்லிமிட்டட் தானே.
அறுபது ரூபா கொடுத்து. ஆமாம், உங்களுக்கே நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, சொன்னதே நீங்கள் தான் எனக்கு. ஸோ அந்த எறா பைஸ் சொன்னேன் இல்லையா, அந்த எறா வந்து நான் சாம்பார் ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறமும் எனக்கு அப்படியே இருக்குது நாக்கில் அந்த எறாவோட குழம்புலாம். அந்த சைஸ் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டைமில் இந்த சைஸில் கிடச்சிருக்கு. அது எனக்கு விட மனசே இல்லை ஆக்சுவலி. செம்மையாக இருக்கு.
விடாதப்பா, சாப்பிடு.
வேணும்னா இன்னொன்று கூட வாங்கிக்கலாம் நம்ம.
என்ன வாங்க சாப்பிடு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த எறா.
வயிறு கொஞ்சம் தான் முன்னாடி தள்ளிக்கிச்சு, அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக தள்ளிக்கும்.
ம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா கண்டிப்பாக உங்கள் சைஸுக்கு வந்துடும் போல இருக்கு. என்ன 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 இது?
பா சாம்பார், ஐயோ பா தம்பி சாம்பார்
ம் வேற மாதிரியா? வரேன் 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 வரேன். சாம்பாரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முள்ளங்கி, சரியா, பீன்ஸு அதெல்லாம் போட்டு கொடுத்து, கத்திரிக்காய்.
கத்திரிக்காய், இந்தா கத்திரிக்காய், கத்திரிக்காய் வச்சுட்டேன்.
ம் எனக்கு கத்திரிக்காய் வரல. ம் வைங்க, தெரியும் உங்களுக்கு பிடிக்காதெல்லாம் இங்கே வச்சுருவீங்க.
இந்த இது பாரு பீன்ஸு, இந்த கருவேப்பிலை,
ஓ ஆ நான் சாப்பிட்றேன். சரி சாப்பிட்லாம். ஸோ சாம்பார்
கேப், இது என்ன சொல்லுவாங்க இதுக்கு?
ஆ ஆ சவு சவு நினைக்கிறேன்.
முள்ளியா? நான் சவுச்சவு சாப்பிடு.
சவு சவு வேற மாதிரிங்க. சொன்ன மாதிரி சாம்பார் செம்மையாக இருக்குது.
பா சாம்பார் சாம்பார்
லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். பட் இது ஓகே. நீங்கள் தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
இல்லைப்பா, உனக்கு பிபி அதிகமாக வந்துடும்,
ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. வேறு
பிபி அதிகமாகிடுதுன்னா அது மாதிரி.
அதான் இருக்கிறவங்களாம் விட்டுருங்க, எல்லாம் வந்து கேளுங்க. ஸோ சாம்பார் முடிச்சுட்டு அடுத்து ரசத்துக்கு போகணும். ரசம் நாங்கள் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். ம்
கீரியும் சாம்பார் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்களே சாப்பிடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்லாம் நீங்களே சாப்பிடுங்க. அந்த அக்காக்களில் வந்து கூட்டம் வந்து வந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு.
பார்சல் கூட நல்லதுங்க.
நான் ஆ நான் கூட ஒரு கூட்டம் நிற்கும், உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கலான்னு பார்க்குறேன். அப்படியே ஃப்ளோவில் போயினே இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வராங்க, டக்குன்னு ஒரு குயிக்காக சர்வீஸ் பண்ணிட்டு அனுப்பிச்சிடுறாங்க, டக்குன்னு குத்துறாங்க. சர்வீஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அந்த அக்கா கிட்ட ரொம்ப அக்ரெசிவாக ஒர்க் பண்ணுறாங்க எல்லாருமே.
மீன் எவ்வளோ ஒரு பீஸு?
இது வந்து முப்பது ரூபாவில் இருக்குது, நாற்பது ரூபாவில் இருக்குது, ஐம்பது ரூபா. அதிகபட்சம் ஐம்பது ரூபா தான். இந்த எறா தொக்கு ஐம்பது ரூபா,
இப்போ நம்ம வாங்கினது எவ்வளோ இது?
முப்பது ரூபா இருக்கும். தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி கிலோ தான் சொன்னாங்க அந்த அக்கா.
இந்த ஃபிஃப்டி மீன் எவ்வளோ?
அதான்
என்னது அது?
அது மு அதான் பெரிய பீஸாக இருந்தால் ஐம்பது ரூபாவா, அதை விட கொஞ்சம் சின்னது நாற்பது ரூபா, அதை விட கொஞ்சம் சின்னது முப்பது ரூபா. முட்டை வந்து பதினஞ்சு ரூபா, எறா வந்து ஐம்பது ரூபா, பீஃப் ஐம்பது ரூபா, தலைகறி ஐம்பது ரூபா. எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்ச் தான், எதுவுமே ரொம்ப அதிகம் கிடையாது.
மஸ்ட் ட்ரை இந்த இடம்,
தலைகறி ஐம்பது ரூபா, எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்ச் தான், எதுவுமே ரொம்ப அதிகம் கிடையாது.
மஸ்ட் ட்ரை இந்த இடம். டேஸ்ட் வைஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
ஒரு அறுபது ரூபா கொடுத்துட்டு ஒரு ஃபுட்டு வாங்கிட்டு ஒரு மீன் வாங்கிக்கலாம். இல்லை எறா தொக்கு நான் வந்து பர்சனலாக ரெஃபர் பண்ணால் எறா தொக்கு தான். என்னோட வியூவர்ஸ்க்கு நான் பர்சனலாக சொல்கிறது எறா தொக்கு வேற மாதிரி இருக்கும்.
என்னோட வியூவர்ஸ்க்கு எல்லாமே சொல்லுவேன் நான்.
உங்களுக்குன்னு தனி என்ன வியூவர்ஸ் எனக்கு புரியல.
ஏ கமெண்ட்ஸில் பண்ணுங்க.
நீங்கள் நீங்கள் வந்ததுலேருந்து சரியில்லை, உங்கள் வியூவர்ஸ் எங்கள் வியூவர்ஸ்னு பேசினு இருக்கீங்க. இப்போல்லாம் இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, நம்மளை வச்சு பேஸ்மெண்ட் போட்டு வேற ஒரு ஆளை வச்சு வீடு கட்டிடுறாங்க. அந்த மாதிரி தான் இது. ஸோ ஒன்றும் நம்புற மாதிரி இல்லை யாருமே. நம்மளை வச்சு தான் எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் வேற ஒரு இன்ஜினியர் வச்சு வீடு கட்டிடுறாங்க. ஐ மீன் கொத்தனார்.
இல்லைப்பா, நிஜமாக சொல்கிறேன், மோஸ்ட்லி எல்லாமே நல்லா இருக்கு.
ம் ம் ம்
எதுவும் குறை சொல்கிற மாதிரியே இல்லை. மீன் குழம்பு நல்லா இருக்கு, சாம்பார் நல்லா இருக்கு.
ம் ரசம் ட்ரை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி கவரில் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அங்கே போயிட்டு வர்றதுக்கு கடுப்பாக இருக்கா, ரொம்ப தூரமாக வந்து நின்ட்டோம், நிழலாக இருக்கும் மரம்ன்றதுனால. ஸோ ரசம் ஊற்றிடுறாங்க கொஞ்சம். ஓ ஸோ ஃபைனல் டச் ரசம். பா புளிப்பு, ஆஹா புளி ரசம் வேற மாதிரி. சும்மாலாம் சொல்ல, நான் இந்த மாதிரி ரசம்லாம் சாப்பிட்டதில்ல, இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பிட்டதில்ல. எப்போ ஃபுட் பிளாக் ஆரம்பிச்சனோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக டிஷ்லாம் கிடைக்குது. செம்மையாக இருக்குங்க. அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்க கைப்பக்கம் நீங்களே நாங்கள் லாஸ்ட் டைம் அந்த மாதிரி தான் சூப்பராக கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. நீங்கள் வரலாம், இந்த இடத்துல சாப்பிட்லாம், மரத்துக்கீழ நின்னலாம். அங்கே இருக்க கடை நான் சாப்பிட்டேன், நீங்கள் தான் சாப்பிடல.
தம்பி முட்டைலாம் சாப்பிடுவே இல்லையே?
இப்போ அங்கே இருக்க கடை நீங்கள் வந்து இங்கே அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம், இல்லைங்க மரத்தடியில் நின்று சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அக்கா கடையை.
ரசம் வேற என்ன மோர் இருக்கா?
ம் ஆமாம், நீங்கள் கொடுத்த அறுபது ரூபாய்க்கு ரசம், மோர், பீடா, பாயாசம் எல்லாம் கொடுப்பாங்க.
நான் வேற என்ன கேட்டேன்? மோர் இருக்கான்னு கேட்டேன், அவ்வளோதான். தேவையில்லாத பேசக்கூடாது,
போன வீடியோவில் என்ன கலாய்ச்சல,
தேவையில்லாத பேசக்கூடாது.
ஒன்றுமே கேட்கல.
ம்
என்ன பீஸ் கம்மியாக இருக்கு. ஆமா, நீ கொடுக்குற எண்பது ரூபா கூட நாலஞ்சு பீஸ் வச்சு தருவாங்களா? நீங்கள் கலாய்ச்சிங்களா? நான் கலாய்க்கக்கூடாதா? நல்லா இருக்குது. உங்களுக்கு மட்டும் எழுதிருக்கா கலாய்க்கணும்னு?
ம் ஸோ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஆல்ரெடி. இன்னும் ஒரு கொஞ்சம் சைடு தான் இருக்கு, முடிச்சிருவோம். ஏன் ரசம்?
அது வைப்பு அப்படியே.
அவர் ரசம் சாப்பிடுவார். நான் வந்து இந்த லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ எங்கள் சாப்பிட்ட ஃபுட்டை பற்றி எல்லாமே சொல்லிட்டேன், ப்ரைஸிங் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும்னா எங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இந்த அக்காக்களில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபுட் வந்து பெட்டராக இருக்குன்னு சொல்லி அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ரெண்டு பேர் சீக்கிரமாக வந்து இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறோம். அன்று தான் தாடா பாய்.